என் பேர் ராஜேஸ்வரன், கள்ளக்குறிச்சி. என் மனைவி லக்ஷ்மி பிரியா. லக்ஷ்மி பிரியாவை டெலிவரிக்காக ஸ்ரீ எல்லம்மன் ஹாஸ்பிட்டலில் கடந்த ஏ- ஏப்ரல் பதினொன்றாந்தேதி அன்றைக்கி விட்டு அனு- அனுமதிச்சு அது அட்மிட் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி டெலிவரி பண்ணிவிட்டு காலைல ஆறரை மணிக்கு குழந்தைங்கள கொடுத்தாங்க. கொடுத்து முடிச்சுட்டு ஒரு நாலு மணி நேரத்தில் என் மனைவிக்கு வந்து அதில் கர்ப்பப்பையில் தான் ரத்தம் கட்டிகிட்டு இருக்கு, ரெண்டரை லிட்டர்கிட்ட வந்து ரத்தம் கட்டியிருக்கு, அதை ஏன் அவங்க பார்க்கல ஃபஸ்ட்லேயே அப்படின்னு சொல்லி அதை கர்ப்பப்பையை அகற்றிட்டாங்க. பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்டில் ஒரு குழந்தைக்காக பார்த்தோம். ரெட்டை குழந்தைங்க. கடைசியில் குழந்தைங்கள கடைசி வரைக்கும் பார்க்காமலே அவன் இறந்துட்டான். தொட்டு கூட பார்க்கல. எங்கள் கனவு எல்லாமே அதான். என் மனைவி எல்லாமே மூச்சு திணறலும் ரத்தப்போக்கு அதிகமாகிடுச்சு. அதிகமான உடனே டாக்டருங்க வந்து அதுக்கான சிகிச்சை பார்த்துட்டே இருந்தாங்க. பார்த்துட்டு ரத்தப்போக்குக்காக திருப்பி இன்னொரு வாட்டி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும், ஏதாவது கர்ப்பப்பையில் வந்து ஏதாவது பீஸ் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணணும்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி விநாயகா நகர் பகுதியை சேர்ந்தவர் ராஜேஸ்வரன். இவரது மனைவி லட்சுமி பிரியா. இவர்களுக்கு திருமணமாகி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு லட்சுமி பிரியா கர்ப்பமடைந்த நிலையில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் நிறைமாத கர்ப்பிணியான லட்சுமி பிரியாவிற்கு பிரசவ வலி ஏற்பட்ட நிலையில் கள்ளக்குறிச்சி அண்ணா நகர் பகுதியில் உள்ள மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு ஒரு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை என இரண்டு குழந்தைகள் அறுவை சிகிச்சையின் மூலம் பிறந்தது. குழந்தையின் நலமுடன் பிறந்த நிலையில் தாய் லட்சுமி பிரியாவும் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மேலும் இரத்தப்போக்கு இருப்பதாகவும் இதனால் கர்ப்பப்பையில் ஏதேனும் கச கசிவு இருக்கிறதா என கண்டறிந்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என மருத்துவர்கள் கூறிய நிலையில் மீண்டும் அதே மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். ஆனால் சிகிச்சை பலன் அளிக்காததால் சிறுநீரகம் செயலிழந்து விட்டதாகவும் இதனால் டயாலிசிஸ் செய்ய வேண்டும் என கூறியுள்ளனர். மேலும் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு பரிசோதனைகளை மேற்கொண்ட மருத்துவர்கள் கர்ப்பப்பையில் தொற்று ஏற்பட்டு இரத்தக்கட்டுகள் இருப்பதாகவும் இதனால் மஞ்சள் காமாலை தொற்று ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆரம்ப நிலையிலேயே இரத்தக்கட்டுகளை பார்த்து இருந்தால் இதுபோல நடக்காமல் தடுத்திருக்கலாம் என கூறிய மருத்துவர்கள் கர்ப்பப்பையை அகற்றி உயர் சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு லட்சுமி பிரியாவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் உடல் முழுவதும் தொற்று பரவியதாகவும் கட்டுப்படுத்த முயற்சிப்பதாகவும் தெரிவித்து சிகிச்சை அளித்தனர். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி லட்சுமி பிரியா உயிரிழந்தார். பனிரெண்டு ஆண்டுகள் குழந்தையின்றி தவித்து வந்த லட்சுமி பிரியாவிற்கு ஆண் மற்றும் பெண் என இரட்டை குழந்தை பிறந்ததும் அதன் முகத்தை கூட பார்க்க முடியாமல் உயிரிழந்து விட்டார் என கணவர் கண்ணீருடன் கலங்கியுள்ளார். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக கள்ளக்குறிச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் பேர் ராஜேஸ்வரன், கள்ளக்குறிச்சி. என் மனைவி லக்ஷ்மி பிரியா. லக்ஷ்மி பிரியாவை டெலிவரிக்காக ஸ்ரீ எல்லம்மன் ஹாஸ்பிட்டலில் கடந்த ஏ- ஏப்ரல் பதினொன்றாந்தேதி அன்றைக்கி விட்டு அனு- அனுமதிச்சு அது அட்மிட் பண்ணியிருந்தோம். அன்றைக்கி டெலிவரி பண்ணிவிட்டு காலைல ஆறரை மணிக்கு குழந்தைங்கள கொடுத்தாங்க. கொடுத்து முடிச்சுட்டு ஒரு நாலு மணி நேரத்தில் என் மனைவிக்கு வந்து மூச்சு திணறலும் ரத்தப்போக்கு அதிகமாகிடுச்சு.
அதிகமான உடனே டாக்டருங்க வந்து அதுக்கான சிகிச்சை பார்த்துட்டே இருந்தாங்க. பார்த்துட்டு ரத்தப்போக்குக்காக திருப்பி இன்னொரு வாட்டி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும், ஏதாவது கர்ப்பப்பையில் வந்து ஏதாவது பீஸ் இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி பண்ணுங்க சரின்னு சொல்லிட்டோம். கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, திருப்பி எல்லாம் கர்ப்பப்பையை சுற்றி தான் ரத்த கட்டி இருந்துச்சு, அதனால் அதை மட்டும் அகற்றிட்டோம், இப்போ நின்றுடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த நாள் நைட்டு வரைக்குமே ரத்தப்போக்கு போயிட்டே இருந்துச்சு. இதனால் கிட்னி பாதிச்சிருச்சு. கிட்னி பாதிச்சதுனால அவங்க டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு பாண்டிச்சேரி ஈஸ்ட் கோஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போனோம். எதனால் ரத்தம் நிற்கலை அப்படின்றது இவங்களும் சொல்லலை. அங்கே பாண்டிச்சேரி ஈஸ்ட் கோஸ்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டருங்க என்ன நோயினே சொல்லாமல் அவர் வந்து இப்படி கொடுத்துட்டு போயிருக்கு, இப்படி கொடுத்தா நாங்கள் என்னன்னு தெரியுது, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கோம், ரத்தம் ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்குது, அதனால் நாங்களும் இன்னொரு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி அவங்களும் மூணாவது வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணி அதில் கர்ப்பப்பையில் தான் ரத்தம் கட்டிட்டு இருக்கு, ரெண்டரை லிட்டர்கிட்ட வந்து ரத்தம் கட்டியிருக்கு, அதை ஏன் அவங்க பார்க்கல ஃபஸ்ட்லேயே அப்படின்னு சொல்லி அதை கர்ப்பப்பையை அகற்றிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இன்னொரு டாக்டர் என்னன்னா, இதை ஃபஸ்ட்லேயே பார்த்துருந்தா இந்த ரத்தப்போக்கு அப்பயே நின்று இருக்கும், இந்த பிரச்சனையே இல்லை, இதனால் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு, உடம்பு ஃபுல்லாக அது பரவுது அப்படின்னு சொல்லி அதுக்கான பத்து நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருந்தாங்க. அது உடம்பு ஃபுல்லாக முத்தி பரவி கல்லீரல், கிட்னி, ஹார்ட்டு, லங்ஸு எல்லாமே பாதிச்சிருச்சு. பாதிச்சதுனால அவங்களாலையும் பார்க்க முடியல, மஞ்சக்காமலை அதிகமாகிடுச்சு. ஐடி ஸ்பெஷலிஸ்ட் தான் பார்க்கணும் அப்படின்னால அப்போலோக்கு அவங்க அனுப்பி விட்டாங்க. அப்போலோவில் போய் பார்த்தோன்னே இது நோய் முத்திடுச்சிங்க, அது அப்போவே ஃபஸ்ட்டுலேயே அவங்க பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் பண்ணதுனால என் மனைவி இறந்துட்டா. பன்னெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்டில் ஒரு குழந்தைக்காக பார்த்தோம். ரெட்டை குழந்தைங்க, கடைசியில் குழந்தைங்களை கடைசி வரைக்கும் பார்க்காமலே அவன் இறந்துட்டான், தொட்டு கூட பார்க்கல. எங்கள் கனவு எல்லாமே அதுதான், என் மனைவி எல்லாமே.
இது முழுக்க முழுக்க இந்த ஆஸ்பத்திரி தாங்க பொறுப்பு.
ஒரு தாய் ஒரு குழந்தைக்காக ஆசைப்பட்டது தப்பாக போன மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு
எங்களுக்கு இவ்வளோ பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க என் புள்ள.
இதுக்கு மு முழுக்க முழுக்க காரணம் வந்து இந்த ஸ்ரீ எல்லம்மன் ஹாஸ்பிட்டல் கள்ளக்குறிச்சியில் இருக்கிற அண்ணா நகரில் இருக்கிற அந்த மருத்துவர் சுரேஷ், அப்புறம் டாக்டர் மேகலா, அவங்க அவங்க பண்ண தவறுனால அஜாக்கிரதைனால ஒரு உயிரே போயிடுச்சு.
எல்லாம் எம்மன் ஹாஸ்பிட்டலுங்க.
இப்போ அவங்கள கேட்டால் வந்து எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது இதனால்.